நம்ம நகைச்சுவை நடிகர் யோகி பாபு இருக்கார்ல, அவர் போய் தல அஜித்தை டச் பண்ணிருக்காரு. உடனே தல அஜித் வந்து don't touch, என்னெல்லாம் தொடக்கூடாது அப்படின்னு தல அஜித் சொல்லிட்டாராம். ஏன் சொன்னார், இதை யார் சொன்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வலைத்தளம் பிஸ்மி இருக்காங்கல்ல, அவங்க வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லிருக்காங்கன்னா, யோகி பாபு வந்து தல அஜித்தை தொட்டதாகவும் உடனே தல அஜித் வந்து don't touch, என்னெல்லாம் நீ தொடக்கூடாதுன்னு சொன்னதாகவும் வலைத்தளம் பிஸ்மி நான் எந்த கோயிலில் வேணாலும் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இந்த விஷயத்தை என்கிட்ட யோகி பாபு ஃபோன் அடித்து சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காரு. இந்த விஷயத்தோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லி தெரியாமல் விஜய் ரசிகர்கள்லாம் அஜித்தை வந்து பயங்கரமாக ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எலெக்ஷன் வேறு வருது, தலை ஃபேன்ஸ் வேறு ஓட் போடணும், விஜய் ஃபேன்ஸு கட்சி ஆரம்பிச்சுட்டு இது மாதிரிலாம் பண்ணுறாங்களேன்னு அவங்க யோசிக்கல. இருந்தாலும் தலையை பயங்கரமாக ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வந்து அப்படியே கொஞ்ச நாளில் இன்னொரு அப்டேட் வருது. என்ன அப்டேட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யோகி பாபு my dear தலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று அப்லோட் பண்ணுறாரு ட்விட்டரில். அதாவது வேதாளம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து மொட்டை ராஜேந்திரனும் யோகி பாபு உட்காந்துருக்கிறத தல அஜித் வந்து ஃபோட்டோ பிடிப்பார். அந்த ஃபோட்டோவை போட்டு my dear தலை அப்படின்னு சொல்லிட்டு யோகி பாபு வந்து அந்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுறாரு. இப்போ உங்களுக்கு எதுவுமே புரிஞ்சிருக்காதுல்ல, இந்த கான்செப்டோட ரீசெண்டான அதாவது உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் விளக்க போகிறேன். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ வந்து இந்தியா கிட்ஸ் எடுக்கிறாங்க. எடுக்கும்போது யோகி பாபுட்ட வந்து சில கேள்விகள் கேட்டுட்டு இருக்கும்போது யோகி பாபு என்ன சொல்கிறாருன்னா,
அவங்களுக்கு ஃபோன் பண்ண, ரொம்ப பயங்கர ஃபேமஸானவங்க தான் அவங்க. ஆனால் அவங்க சொல்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு.
இந்த பிஸ்மி குரூப் இருக்காங்கல்ல, இவங்க வந்து ஃபேமஸான குரூப்புன்னு நினச்சிட்டு யோகி பாபு வந்து படத்துக்கு ப்ரொமோஷனுக்காக பேசியிருக்காரு. அப்போ அதுக்கு முன்னாடியே இந்த பிஸ்மிக்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு தப்பான நியூஸை வந்து யோகி பாபு பற்றி சொல்லிட்டாங்க. அதாவது இந்த விஷயத்தை தான் முன்னாடியே முன்னாடியே வந்து நீங்கள் வந்து டோன்ட் டச்சுன்னு சொன்னதாகவும் முன்னாடியே, அதாவது அஜித் சார் பேரை சொல்லாமல் சொல்லிட்டாங்க. இதை வந்து யோகி பாபு ஃபோன் அடித்து, ஏங்க நான் அப்படி ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை, நீங்கள் ஏங்க அப்படி சொன்னீங்கன்னா, நீங்கள் சொல்ல ப்ரொடக்ஷன் சைடில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி யோகி பாபுட்டே பிஸ்மி பேசியிருக்காரு. உடனே யோகி பாபு என்ன பண்ணிருக்காரு, அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி ஃபோன் அடிச்சு, என்னங்க நீங்கள் நான் அப்படிலாம் சொல்லுவேனா, நீங்கள் ஏங்க அப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும், நாங்களாம் அப்படி எதுவுமே சொல்லலன்னு ப்ரொடக்ஷனில் சொல்லிட்டாங்க. உடனே போ யோகி பாபு மறுபடியும் பிஸ்மி கேட்டுச்சு, ஏன்ப்பா அது மாதிரி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்லிருக்கானுங்கன்னா, எங்களை தான் நீங்கள் கவனிக்கவே இல்லையே அப்படின்னு இருக்காரு. என்ன அவனுங்களை கவனிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபன்னான ஒரு வீடியோவை, அதாவது வலைத்தளம் பிஸ்மி வந்து ஒரு கேவலமான ஆளுங்க அப்படின்றத வந்து யோகி பாபு சொல்லிட்டா. அப்படி இதை வந்து இவனுங்களால் பொறுத்துக்க முடியல. ஸோ இவரை எப்படியாவது மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒன்று ஒருத்தவங்களை மாட்டி விடணும்னா அஜித் ஃபேன்ஸ் விஜய் ஃபேன்ஸை தவிர வேறு எங்கே மாட்டி விட்டாலுமே வைரலாக போகாது. ஸோ யோகி பாபுவை கேவலப்படுத்தணுன்னு பிஸ்மி என்ன பண்ணிட்டானா, நேத்தி இன்னமெல்லாம் மரியாதை கொடுக்க வேணாம், பிஸ்மி என்ன பண்ணிட்டானா, இது மாதிரி அஜித் வந்து டோன்ட் டச்சுன்னு சொன்னார். உடனே யோகி பாபு எனக்கு ஃபோன் அடிச்சு, ஐயோ பிஸ்மி என்னை வந்து அஜித் வந்து டோன்ட் டச்சுன்னு சொல்லிட்டாரு, நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவெலாம் சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னதாக வந்து பிஸ்மி சொல்லிட்டாரு. இந்த விஷயந்தான் நட நடந்திருக்கு. யோகி பாபுவை பழிவாங்க தல அஜித் அவர்களோட நேமை யூஸ் பண்ணியிருக்கான் பிஸ்மி. ஸோ வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய தவறான செயல். அஜித் சார் யார், அவரோட பர்சனல் கேரக்டர் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அவர் ஒரு ஒழுக்கமான நல்ல மனிதர் அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்டாக கூட ஒன்று நடந்துச்சு. ஏர்போர்ட்டில் வந்து அஜித் சார் வந்து இறங்கி வந்துட்டு இருப்பார். ஒரு தூய்மை பணியாளர் ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சைடில் நின்று தலை அஜித்தோட இதை ஷோல்டர் அப்படி தட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவர் அவரால் அந்த மற்றவங்கள பார்த்ததுல ஒரு கவனிக்க முடியாது. டக்குன்னு திரும்பி பார்த்துட்டு கை கொடுத்துட்டு ஹக் பண்ணிட்டு போவார். திருப்பியும் அவர் வந்து தோளில் தட்டி கொடுப்பாரு. இவ்வளோ ஒரு நெருக்கமான இணக்கமான ஒரு மனுஷனை வந்து அவங்க எப்படி அதை கேவலமாக பேசுகிறாங்கன்னு தெரில. இன்னொரு விஷயங்கள் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே தலை அஜித்துக்கு நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, அஜித் சாருக்கும் ஷாலினி மேடத்துக்கு மேரேஜ் ஆன ரீசெண்ட் டைமில் என்ன நடந்திருக்குன்னா, ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து குழந்தை இல்லை. அப்போ ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் என்ன எழுதியிருக்காருன்னா, அஜித் சாருக்கு இது மாதிரி அது கொஞ்சம் தப்பாக எழுதி ஏன் இன்னும் குழந்தை பிறக்கல அப்படின்னு சொல்லி ஹாட் டாப்பிக்காக போட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக விற்பனை ஆகுது. அப்போது அவர் அடுத்த ஒரு ரெண்டு மாதத்தில் ஹார்ட் அட்டாக்கில் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுவாங்க. ரெண்டரை லட்ச ரூபாய் செலவு பண்ணால் மட்டும்தான், பில் கட்டினா மட்டும்தான் இவரை காப்பாற்ற முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். யார் தெரியுமா மொதலாக போய் நின்னது? தலை அஜித் போயிட்டு நான் கட்டுற அந்த பணத்தை ரெண்டரை லட்ச ரூபாய் கட்டியிருக்காரு. அதாவது தன்னை கேவலமாக பேசிய ஒருத்தனுக்கு ரெண்டரை லட்ச ரூபாய் கட்டி அவர் ஆப்ரேஷன் பண்ணி அவர் உயிரை காப்பாற்றி இன்றைக்கி அவர் நல்லா இருந்திருக்காரு. ஸோ இது மாதிரி ஒருத்தவங்களை தனுஷ் கூட ஒரு ஸ்பீச்சில் சொல்லுவார், அதாவது நம்ம வளரணும்னா நம்ம முயற்சி பண்ணி வளரணும் ஒன்று, ரெண்டாவது மேலே டாப்பில் உள்ளவனை அட்டாக் பண்ணால் நம்ம வளர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்மி எப்போதுமே ரெண்டாவது வழியை யூஸ் பண்ணுறோம் தான். ஸோ வந்து இதுதான் இதோட உண்மைத்தன்மை. இதை இன்னும் பெருசு பண்ணிகிட்டே நீங்கள் இருக்காதீங்க, ஏன்னா அது வந்து தவறாக இருக்கும். எவனோ ஒருத்தன் புறம்போக்கு அவன் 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 சொன்னதெல்லாம் நம்பி நம்ம இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறது நல்லா இருக்காது. மீதி சண்டை போடனாலும் போடுங்க. செப்டம்பர் அஞ்சு கோட் ரிலீஸ் ஆகுது. டிவிகே கட்சி வேறு விஜய் சார் ஆரம்பிச்சிருக்காரு. நான் எதுவும் சொல்லப்பா, பொதுவாக வெளில பேசிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணிடுறீங்களா? ஆ.